ஐ எல்லாருக்கும் சனிக்கிழமை மதிய வணக்கம். முதல் வாரமே விரதம் விட்டுட்டோம், எடுக்க முடியல, ரொம்ப பிஸி. பிள்ளைங்கெல்லாம் எக்ஸாமு, அம்மா சவுண்டு கம்பெனி, பிள்ளைங்களுக்கெல்லாம் எக்ஸாமு. எங்கள் பாப்பா ஸ்கூல் போயிட்டா. அதுக்குள்ளே நான் ஒருத்தியாக அங்கே மெஸ்ஸு வேலையை முடிச்சுட்டு வந்து இவ்வளோ வேலை கரெக்டாக பன்னெண்டுக்கு வந்து அவள் சாமியெல்லாம் ரெடி பண்ணா. பையன் கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணான். நல்லா க கரெக்டாக பண்ணிட்டோம். ஒன்றரை டா டான்னு சாமி கும்பிட்டோம். அதனால் எதுவுமே எடுக்க முடியல. இப்போ விரதம் விட்டுட்டு ஓடினேன். அங்கே மத்தியானம் சாப்பாடு பசங்க வந்துட்டானுங்க. பாருங்கள், வடை பாயசம் எல்லாம் எல்லாம் எடுத்தாச்சு.
அட்வென்ச்சர்
வடை பாயசம் துளசி தோட்டத்தில் இருக்குது, எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் தீர்த்தம் கொடுத்தேன். தயிர் சாதம், புளி சாதம்.
எல்லாம்
இங்கே பாருங்க, எங்கள் பேரண்டி கால் நின்று கால் மாட்டுக்கு சாமி. அவர் நல்லா சாப்பிட்றாங்க எல்லாரும். தயிர் சாதம், புளி சாதம், சாதா சாதம், மூணு சாதம், சாம்பார், வடை, பாயசம், அப்புறம் பொரியல், வெண்டைக்காய் பொரியல். நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வம் வந்து நாமம் போடக்கூடாதுங்க, பட்டை தான் போடணும். அதனால் பட்டை போட்டுட்டோம் எல்லாருக்கும். நாமம் போடக்கூடாது எங்கள் குலதெய்வத்துக்கு, அதனால் எல்லாம் பட்டை போட்டோம். ஒருத்தர் சாப்பிட்டு போயிட்டார். நானும் எங்கள் பாப்பாலும் விரதம் இருந்தோம், மருமகளும். இப்போ தான் விரதம் விட்டோம். அவங்க எல்லாம் பசி, நல்லா இலை காலி. அம்மா கொஞ்சோண்டு இலையில சாப்பாடு வச்சு போடு, காலி பண்ணாமல் மட்டும் வச்சு மூஞ்சி கம்மி. அங்கே பாருங்க, பெருமாள் நோயெல்லாம் தீந்துரும். கோவிந்தா கோவிந்தா.
காணுங்க.
அம்மா பெருமாள் பாருங்க எங்கள் ஆ
நல்லா சொல்றாங்க நீங்க.
உண்மையாலுமே நல்லது தான் சொல்கிறேன் பாப்பா. இல்லை எங்கள் பார்த்தா எங்கள் பேத்தியே போட்டோ எடுக்க விட மாட்டா, வீடியோ எடுக்க.
இன்னும் சவுண்டு போடுங்க,
அவளே பெருமாள் ஆசீர்வாதம். மொதல் வாரமே கும்பிட்டோம்.
சவுண்டு போடுங்க.
அம்மா வாங்க, விரதம் விட்டாச்சு பாருங்க. பத்து மணிலேருந்து ஒரு மணிக்குள்ளே எல்லாம் செய்யணும். ஒன்றும் பண்ண முடியல எனக்கு. அதனால ஒன்றும் இல்லை, சாப்பிட சாப்பிடலாம் வாங்க எல்லாம். சனிக்கிழமை விரதம் விட்டுட்டோம்.